இஸ்ரேல் மீது ஈரான் இன்று போர் தொடுக்கிறதா? மத்திய கிழக்கு நாடுகளில் மீண்டும் உருவாகும் போர் பதற்றம். இஸ்ரேல் மீது எந்த நேரத்திலும் ஈரான் போர் தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுற நிலையில சர்வதேச அளவுல பதற்றம் உருவாகி இருக்கு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரு வருஷத்துக்கு மேலாக போர் தாக்குதல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கு. ஹமாஸ் அமைப்பை முழுவதுமாக துடைத்தெறியணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. ஹமாஸனுடைய அரசியல் பிரிவு தலைவர் ismail haniyeh கடந்த ஜூலை 31ஆம் தேதி ஈரானுடைய தலைநகர் தெஹ்ரான்ல படுகொலை செய்யப்படுறாரு. அதுவும் ஈரான்லேயே இருக்கக்கூடிய சில உளவு அமைப்புகளை வைத்து அவர் தங்கி இருக்கக்கூடிய மாளிகையில வெடிகுண்டு வைத்து அவரை படுகொலை செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவந்திருக்கு. ஈரான் ஆதரவோட செயல்படக்கூடிய லெபனான் நாட்டினுடைய ஹிஸ்புல்லா அமைப்பின் மூத்த தலைவர் ஃபுவாட் ஷுக்கர் கடந்த ஜூலை 30ஆம் தேதி இஸ்ரேல் ராணுவம் நடத்திய ட்ரோன் தாக்குதல்ல கொல்லப்படுறாரு. ஹமாஸ் அரசியல் பிரிவு தலைவர் ismail haniyeh படுகொலைக்காக இஸ்ரேலை கண்டிப்பா பழி வாங்கியே தீர்வோம் அப்படின்னு ஈரானுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காம்னி எச்சரிக்கையை விடுத்திருந்தார். ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய மூத்த தலைவர் ஃபுவாட் ஷுக்கர் கொல்லப்பட்டதுக்கு தான் இஸ்ரேல பழி வாங்குவோம் அப்படின்னு ஹிஸ்புல்லாவும் அறிவிச்சிருக்காங்க. இதனால இஸ்ரேல் ஈரானுக்கு நடுவுல போர் பதற்றம் தொடர்ந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. எப்ப வேண்டுமானாலும் இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு தகவல்கள் வெளியாகி இருக்கு. இதனால மத்திய கிழக்கு நாடுகள்ல போர் பதற்றம் ரொம்பவே அதிகரிச்சு காணப்படுது. இந்த போர் எப்படி இருக்கும்? ஏற்கனவே கடந்த ஒரு வருடமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர்ல 40,000க்கும் மேற்பட்ட உயிர்கள் பலியாயிருக்கு. இப்ப சண்டை போட போற இவங்க ரெண்டு பேரோட பலம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஹிஸ்புல்லா அமைப்பினுடைய ஆயுத பயிற்சி பெற்ற 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வீரர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம 1.5 லட்சம் ஏவுகணைகள் இருப்பதாகவும் D-55, D-72 ரக பீரங்கிகள், அதிநவீன ட்ரோன்கள் உட்பட ஏராளமான ஆயுதங்கள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த சூழல்ல புவாட் ஷுக்கர் படுகொலைக்கு பழிவாங்கும் வகையில இஸ்ரேலினுடைய குடியிருப்பு பகுதிகளை குறிவைத்து ஹிஸ்புல்லா அமைப்பு தீவிர தாக்குதல்களை நடத்திட்டு இருக்காங்க. இதற்கு ஈரான் ராணுவம் ஆயுத உதவிகளையும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. ரஷ்யாவும் மறைமுகமா உதவி செய்வதாக சொல்லப்படுது. இஸ்ரேல் மீது ஈரான் ராணுவம் தாக்குதல் நடத்தக்கூடும் அப்படின்னு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் உளவு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இந்த போர் பதற்றத்தின் காரணமாகவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இஸ்ரேலினுடைய பிரதான விமான சேவை நிறுவனமான எல்எல் நேற்று விமான சேவைகளை ரத்து செஞ்சிருக்காங்க. பல்வேறு நாடுகள்ல இருந்து இஸ்ரேலுக்கு இயக்கப்படும் விமான சேவைகள் ரத்து செய்யப்பட்டிருக்கு. போர் பதற்றம் காரணமா இஸ்ரேல்ல GPS சேவைகள் முதற்கொண்டு முடக்கப்பட்டிருக்கு. தொடர்ந்து நீண்டுகிட்டு இருக்கிற இந்த போர் எப்போ முடியும், எப்போ அமைதி வரும் அந்த இடத்துல அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கு.